மாமா என்ன மாமா இது, டயரை கையில வச்சு புடிச்சிட்டு ஆட்டிட்டு திரியிற, என்ன வேலை இது?
இப்ப என்ன உனக்கு டயர் ஓட்டி காட்டணுமா?
ஆ ஏன் உனக்கு டயர் ஓட்ட தெரியுமா?
ஓட்ட தெரியுமாவா?
ஆ
இப்ப நான் ஓட்டுற ஓட்டல நீ எங்க புடிக்கிட்டு ஓட போறீன்னு எனக்கே தெரியல. ஓட்டி காட்டா?
ஏன் ஓட்டு காட்ட என் மேலக்கு இது விட்டுறாத.
கட்ட வண்டி கட்ட வண்டி கடையாணி கழண்ட வண்டி, கட்ட வண்டி கட்ட வண்டி கடையாணி கழண்ட வண்டி, ஆலா பறந்த வண்டி ஆடி ஆடி அழுத்த வண்டி, ஆலா பறந்த வண்டி ஆடி ஆடி அழுத்த வண்டி, ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா இப்ப மாட்டிக்கிட்ட ராமரே ராமா. ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ராமரே ராமா. கட்ட வண்டி கட்ட வண்டி கடையாணி கழண்ட வண்டி, ஆலா பறந்த வண்டி ஆடி ஆடி அழுத்த வண்டி, ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ராமரே ராமா.
யோ மாமா, நீ பட்டு டயர் விட்டு எங்க விடுற? ஏதாவது படாத இடத்துல பட்டுருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்?
சுந்தரி, நீ யாரு? என் அத்தை மகன். உன் மேல டயரை ஏத்தாம கூறுகட்ட குப்பை மேலேயே போய் ஏத்த முடியும்?
ஏத்துவேன். கொஞ்சம் ஆள் ஏமாந்தாலும் எங்கெங்க டயர் ஏத்தணும் எனக்கு தானே தெரியும்.
சுந்தரி,
எங்கேயோ போற மாதிரியே தான் வந்து என் மேல ஏறாத்தாங்கிற மாதிரி.
அப்படியெல்லாம் ஒன்றும் ஏற வேண்டாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சொல்லு.
அந்த சின்ன குட்டிக்கான இங்க வந்தானா?
அவனை சின்ன குட்டின்னு கூப்பிடாத, சின்ன குஞ்சின்னு வேணா கூப்பிடு.
வருவான் பாரு.
அவன் எதுக்கு இங்க வரான்? அந்த ஓட்டவன் எங்க கிழவிங்க கூட்டமா இருக்காங்க அங்க ஏதாவது வாயை திறந்து பிடிச்சி பார்த்துட்டு இருப்பான்.
ஆமா, வருவான் பாரு.
ஆமா வாயன்.
வாடா சின்ன குட்டி, இவ்வளவு நாளா எங்கடா போயிருந்த?
வரேன்டா வரேன்டா, இப்பதான்டா வரேன்டா.
சுந்தரி வேற உன்னை காணான்னு வருத்தப்படுத்துறான்.
அப்படியா சுந்தரி? ஏ தங்கம் என்ன காணான்னு வருத்த பாட்டியா?
ஆமாடி என் புஜ்ஜு குட்டியே.
அதை ஏன்டா கேக்குற ராசுகுட்டி? நம்ம பொட்டி பேதாய் இருக்குதுல்ல, பொட்டி பேதாய்,
சரி,
அவனை போய் பார்த்துட்டு வரேன்டா.
அவருக்கு என்னடா ஆச்சு?
யாரு பொட்டி?
பொட்டி பேதாய்.
தாத்தாவா?
ஆ
பாத்த பாத்த
ஐயோ தாத்தாக்கு என்னாச்சு?
என்னாச்சா?
அந்த பாட்டை சிவனான கட்டில்ல போட்டு அந்த மரத்துக்கு அடியில ஓரமா படுத்திருந்தாப்புல.
சரி.
திடீர்னு மூத்திரம் வருதுன்னு உச்சலோச்சினாட்டா கோசி பட்டகத்தை அழிச்சு விடிச்சு கேடு அத வைக்க போற பக்கம் ஒதுங்கிச்சா.
ஆ ஆ சரி. ஆ
ஐயோ தாத்தா ஒண்ணு கடைக்கு வக்கி போற பக்கம் உட்கார்ந்தாரா?
ஆ
அப்புறம் என்னாச்சு? சீக்கிரம் சொல்லி தொலைடா.
சீக்கிரம் சொல்லிதான் தொலையாண்டா.
அவசரப்பட்டா எப்படி சொல்றது?
சரி சொல்லு.
சொன்னாதானே என்னன்னு தெரியும்.
தாத்தாக்கு என்னாச்சு? நெஞ்சில ஏதாவது அடியா இல்ல வயித்துல?
அடி விழுந்தது சொல்றேன் கண்ணு, என்ன கண்ணு.
சீக்கிரம் சொல்லு. எனக்கு கையும் உள்ள காலும் உள்ள, எனக்கு இருந்தது ஒண்ணு.
அந்த நேரம் பார்த்து அந்த குப்பாயாக்கா இருக்குதுல்ல, குப்பாயாக்கா ஒரு பூனை ஒண்ணு வளர்த்துச்சு. அந்த பூனை எலி பிடிக்க அந்த வைக்க போற பக்கம் ஒதுங்கிச்சா.
ஆ
எலி தாத்தா என்ன பண்ணுச்சு?
எலி என்ன பண்ணிச்சு தெரியுமா?
சரி
பூனை பார்த்து பாட்ட சொடக்கு சொடக்குன்னு வெடுக்கு வெடுக்குன்னு சொடக்கு போட்டானா.
சரி,
என்னத்த சொடக்கு போட்டாரா?
ஆ பூனை என்ன பண்ணிச்சு தெரியுமா?
அது சொல்லுவாங்க.
ஐயோ பூனை தாத்தாவை என்னடா பண்ணுச்சு சொல்லி தொலைடா. ஆமாவாயா?
சீக்கிரம் சொல்லிதான் தொலையாண்டா.
எலி தான்னு நினைச்சு மூணைய முடிச்சோட கவிரிச்சு.
ஆ ஆ சரி ரைட்டு. நீ வேணா அந்த மூணையும் போய் எடுத்துட்டு வா.
இதனால பொட்டி பெதாயா ஐயோ ஐயோ ஐயோன்னு கதறி கூப்பாடு போட்டுட்டாப்புல.
ஆ
சீ கர்மம், இததான் சொன்னியா?
ஆமா ஐயா,
இத பத்தி இனிமே பேசாத. ஆமா இப்ப தாத்தாக்கு எப்படி இருக்கு? அதெல்லாம் ஒர்க்கா?
தாத்தால போயிடுவாருன்னு
ஏண்டா செல்லக்குட்டி,
அது வேலை செய்யுமா செய்யாதாமா? டாக்டர் என்ன சொன்னாங்க? தையல் போட்டிருக்காங்களா?
வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு
வைப்பில் வைப்பில்.
வாய்ப்பே இல்லையா?
வாய்ப்பே இல்லை.
ஐயோ.
ஏண்டா சின்ன குட்டி, உன் பாட்டனுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பத்திரமா பார்த்து வச்சுக்கோ.
நேரம் சரி, நேரம் கொஞ்சம் சரியில்லாம தான் இருந்தது. ஆமா டேய் ராசிக்குட்டி தம்பி இங்க வா கண்ணு.
ஆ ஆ
இங்க என்ன இவகிட்ட நோண்டிக்கிட்டு வேத்து விறுவிறுத்துக்கிட்டு எல்லாம் ஒழுதுகிட்டு கிடக்குற, என்ன சமாசாரம்?
வேற ஒரு பொழப்பும் இல்லடா, ஏதோ இந்த பொழப்பையாவது வச்சு இப்படி தட்டி தட்டி பார்த்து கொஞ்ச நாளைக்கு ஓட்டிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ
டேய் சின்ன குஞ்சி, மாமா டயர் வச்சுட்டு எப்படி தெரியுமா ஓட்டினாரு? அப்படியே அவர் ஓட்டுற டயர் அப்படி கிழிஞ்சிருச்சு.
எப்படி தங்கம்? ஐயோ கிழிஞ்சு போச்சா?
தேவல்.
ஐயோ கிழிஞ்சு போச்சா? ஐயோ ஐயோ
ஏய் கிழிஞ்சது டயருடா, அறிவு கட்ட முண்டம்.
டயரா? நான் கூட ஐயோ ஐயோ வேற ஏதாவது கிழிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன்.
நீ நினைப்பிட.
தம்பி டே டே தம்பி
ஆ
ஏய் சைனீஸ் மூக்கா, இங்க வா.
இந்திரா கண்ணு போச்சு இந்திரா.
சொல்றா தம்பி.
நம்ம நானு அத்தம்ம அதே மாம கூட நம்ம ரெண்டு பேரு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாமா?
ஆ சரி சரி. ஆ போட்டுக்கலாமே.
என்ன
நானு அந்த சுந்தரி இருக்காப்புல இல்லை சுந்தரி, அவளை கட்டிக்கலான்னு இருக்கிற, நீ என்ன சொல்ல வர?
ஆ ஏண்டா டே, ஏண்டா கீழே விழுந்து மூணு முக்கி முக்கரணை போட்டவன் நான். நான் தான் சுந்தரியை கல்யாணம் பண்ணிக்குவேன்.
நீ என்னடா வந்து மாட்டிட்டு போலான்னு பாக்குறியா?
மாற்றத்துக்கு தான் பாக்குற, சிக்க மாட்டேங்குது.
இங்க பாரு சுந்தரி, நீ என்ன சொல்ற?
மாமா இங்க வாங்க. இந்த விஷயத்துல ரெண்டு பேரும் அடிச்சுக்கவே கூடாது.
ஆ
நான் பெரிய மாமனை கட்டிக்கிட்டா உன்னை வச்சுப்பேன். சப்போஸ் ஒன்னை கட்டிக்கிட்டேன்னா இவரை வச்சுப்பேன். இதுக்கு ரெண்டு பேருக்கும் சம்மதமா?
ஓகே.
இல்ல ரெண்டு பேருமே ஒத்து வரல, வேற எவனையும் கரெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
போனேன்னா நாங்க எப்படி எப்படி சூப்பிட்டு தான் போகணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்ப ஒத்திக்கி பார்த்தே ஆகணும்.
இங்க பாருங்க. ஓகே ஓகே, கட்டிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒத்திக்கு பாத்திரலாமா?
இப்ப நம்ம சரியா சொன்னேடா.
ஒத்திக்கியா?
ஆ
ஆயிரம் தான் இருந்தாலும் பெரிய மாமா பக்கத்துல வச்சுட்டு சின்னவர் கூட போறது.
என்ன பெரிய மாமாவுக்கு மூணு இருக்குது, நமக்கு தான் ஒண்ணும் இல்லை.
அதனால ஃபர்ஸ்ட் பெ அதனால ஃபர்ஸ்ட் பெரிய மாமா, அதுக்கப்புறம் நீ. வாங்க மாமா.
ஏ தம்பி போடா போ.
சீ சீ.